இன்றைய உணவு. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேர் பெற்றோர். எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 17 அருள்வாக்கு 7. அன்பிற்குரியவர்களே, கிராமம் ஒன்றில் ஏழை விவசாயி ஒருவன் இருந்தான். கடும் உழைப்பு அவனுடையதாக இருந்தது. காலை முதல் மாலை பொழுது சாயும் வரை அவன் தன் நிலத்தை பண்படுத்துவான், பயிர் செய்வான். ஊடுபயிராக பலன் தர திட்டமிட்டு செயல்படுவான். சேமிப்பும் அவனுடையதாக இருந்தது. ஏழை எளியோருக்கும் பொருள் கொடுத்து உதவிடுபவனாகவும் இருந்தான். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டான். காலப்போக்கில் ஊரில் உள்ள வசதி படைத்த சிலருக்கு அவன் மேல் பொறாமை வந்துவிட அவனது முன்னேற்றத்தை தடுத்திட ஏதாவது செய்திட வேண்டுமே என சிந்திக்கலாயினர். இவன் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிலர் இவனுக்கு புத்தி புகற்றத் தொடங்கினர். அதையும் அவன் மனமுவந்து ஏற்றுக்கொண்டவனாய், ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவர் எனக்கு எப்போதும் துணையாக இருப்பார் என்றும் கூறிடுவான். இவன் நெற்பயிர் வாடிட வாமடையை அடைத்தனர். அவ்வேளையிலும் ஆண்டவர் போதுமான மழையை அருளாக பொழிந்தாரே. அடைத்த மதகும் வாமடையும் திறக்கப்பட ஆண்டவர் உதவி செய்தாரே என மகிழ்ந்திருந்தான். சில நாட்களில் மழை பொய்த்து போனதால் பஞ்சம் வந்திட இவன் சேமித்து வைத்தவை இவன் குடும்பத்தையும் வறுமை வாய்ப்பட்டோரையும் வாழ்வித்ததால் அப்பொழுதும் அவன் பெரும் மகிழ்ச்சி கொண்டவனாய் கடவுளுக்கு நன்றி செலுத்தினான். பார்வைக்கு எளியவனாகவும் தாழ்ச்சியின் மனம் கொண்டவனாகவும் இருக்கின்ற அவனுக்கு மேலும் பலன் சேர்ப்பதாக அமைந்தது அவனது இறை நம்பிக்கையே என்பதை ஒட்டுமொத்தமாக அனைவரும் ஏற்றுக்கொண்டவர்களாய் அவன் வழியை பின்பற்றி நடந்ததோடு அவனைப் போன்று ஆண்டவரை மாட்சிப்படுத்தினர், புகழ்ந்து போற்றினர், நன்றி கூறி வாழ்ந்திட தலைப்பட்டனர். மனிதனுடைய வாழ்க்கை பாதையை ஆண்டவர் அமைக்கின்றார். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 20 அருள்வாக்கு 24. இன்றைய நாள் இறையருளால் மனிதரின் உயர்ந்த எண்ணங்கள் வாழ்வாகிட ஒவ்வொருவரின் வாழ்க்கை பாதையையும் ஆண்டவரே வடிவமைக்கின்றார் என்ற உயர் எண்ணம் கொண்டு செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.